ஏ பிரியா, இங்க வாடி.
என்னங்க அத்தை எப்ப பாரு சவுடால கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க?
ஆ சவுடால பேசாம வாங்கம்மா மகாராணி, போங்கம்மா மகாராணி அப்படின்னு நான் பேச முடியும்? சரி, உன் புருஷன் சிக்கன் வாங்கிட்டு வந்தானே, அது உன் வீட்டுல இருந்து உங்க அண்ணன் பொண்டாட்டி, உங்க அண்ணே, உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க அக்கா, உன் தங்கச்சி இத்தனை பேர் வராங்கன்னு வாங்கிட்டு வந்தானே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேணாமா நீ?
ஆஹ் நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்லணும்? இப்பதான் தெரியுதுல இத்தனை பேர் வராங்கன்னு தான் என் வீட்டுக்காரர் எடுத்துட்டு வந்திருக்காருன்னு. அப்புறம் நான் உங்கள்கிட்ட வந்து அத்தை எங்க வீட்டுல இருந்து எங்க அண்ணன் எங்க அண்ணன் பொண்டாட்டி எல்லாரும் வராங்கன்னு நான் சொல்ல முடியும்?
ஆஹ் இப்ப தெரியுதுல உனக்கு, நீ சொல்லிதான் தெரியணுமான்னு. அன்னைக்கு வந்து என்ன சொன்ன? என் மக வாரா, என் மருமைய வராரு, என் சம்மந்தி வராங்க அப்படின்னு சொன்னதுக்கு மட்டும் என்ன சொன்ன? ஆஹ் என்கிட்ட சொல்லாம என்கிட்ட பர்மிஷன் வாங்காம எப்படி வர சொல்லலான்னு கேட்டலடி. இன்னைக்கு அதுக்குதான் இந்த பதில் வந்த ஆகணும் எனக்கு. வரட்ட முடியாது, ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கிறேன்.
யாரு வேணாலும் வரட்டும், யார்கிட்ட வேணாலும் சொல்லுங்க, நியாயத்தையும் கேளுங்க. எங்க வீட்டுல இருந்து வருவாங்க, சாப்பிடுவாங்க, இங்கே ரெண்டு நாள் தங்குவாங்க. நீங்க வேணா உங்க மகன் வீட்டுக்கு போயிட்டு வாங்களேன்.
என்னது, என் மக வீட்டுக்கு அது நான் போனேன். ஏன் உங்க ஆத்தா வந்து இந்த வீடு கட்டுறதுக்கு ரெண்டு சட்டி மண்ணள்ளி கொடுத்தாளா? இல்ல உங்க அப்பன் தான் வந்து ரெண்டு செங்கலை தூக்கி கொடுத்தானா? இல்ல உங்க அண்ணன் தான் வந்து ரெண்டு மூணு சிமெண்ட்டை தூக்கிட்டு வந்தானா? இல்ல உங்க அக்கா தான் வந்து அப்படியே என்னமோ சொல்லுவாங்களே டைல்ஸ் ஓட்டுறதுக்குலாம் வேலை பார்த்தாளா? இதெல்லாம் பார்த்தது நானு, இதெல்லாம் செஞ்சது என் மக, இதெல்லாம் செஞ்சது என் வீட்டுக்காரு, இதெல்லாம் செஞ்சது என் மயன். அதை விட்டுட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த பாத்துக்க.
ஆஹ் இப்ப என்ன சொன்னீங்க? என் வீட்டுக்காரும் சேர்ந்துதானே இந்த வீட்டு கட்டுறதுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அப்ப எங்க வீட்டாளுகளும் வரத்தான் செய்வாங்க. நான் உங்களுக்கு ஆக்கி பொங்கி போடதான் செய்வேன். நீங்க எதுவும் பேசாம இருந்தா இருங்க, இல்லாட்டினா வெளியில போங்க.
இவ என்ன நம்மதான் வில்லி நினைச்சா நம்மளை காட்டிலும் பயங்கரமான வில்லியா இருக்காளே. இவளை எப்படி நம்ம டைவர்ட் பண்ணி இவளை சோறு குழம்பு ஆக்க விடாம ஆக்குறது? ஏய், நான் இப்பயா சொல்லிட்டேன், உன் வீட்டாளுக வராங்கன்னு சோறு குழம்பு ஆக்குன பக்கத்து வீட்டு நாயை தூக்குனா நாயை கூப்பிட்டு சோத்தெல்லாம் தூக்கி அதுக்கு கொட்டி விட்டுருவேன். ஒழுங்கா ஜாக்கிரதையா இருந்துக்க.
ஆஹ் அதையும் பாக்குறேன். உங்களை வீட்டுக்குள்ள விட்டாதானே நீங்க நாய்க்கு தூக்கிட்டு போய் போட முடியும். நீங்க முதல்ல வீட்டை விட்டு கிளம்புங்க அத்தை.
என்னது என்னது, நான் வீட்டை விட்டு கிளம்பணுமா? இனி பத்து நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்டி. என் மயன் வரட்டு, வந்து நான் சாவடியோ சத்திரமோ குளமோ கேணியோ ஆறோ கம்மாயோ எங்கேயாவது கிடப்பேன், அங்க வந்து பாக்கட்டேன் நீ. நான் கிளம்புறேன்டி.
எப்பா எப்படியோ இன்னையோட தொலைஞ்சிச்சு தொல்லை. போயிட்டு வாங்க அத்தை.